ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னால் எங்கள் ஒய்ஃப் சொன்னாங்க, இந்த வாட்டி நீங்கள் வந்து கண்டிப்பாக அலகு குத்தணும்னு. நான் சொன்னேன், எதுக்குன்னு? நான் வேண்டிக்கினேன் அப்படின்னா. என்ன வேண்டிக்கினேன்? எங்கள் தம்பி ப்ளஸ் டூ பாஸ் பண்ணணும்னு வேண்டிக்கினேன் நான். அந்த பையன் ப்ளஸ் டூ அஞ்சு வருஷம் படிச்சுன்னுக்கிறான். அதுக்கப்புறம் என் தங்கச்சிக்கு ஒரு வரணும் மயில அதுக்கும் வேண்டிக்கினேன்ச்சு. நான் சொன்னேன், அதுக்கே வேண்டிக்கினேன், என்கிட்ட சொல்ல வேண்டியது தானே. ஏய், சாய்ஸ் இங்கே இருக்கும்போது எதுக்கு போய் கடவுள்கிட்ட வேண்டுறது? அதுக்கே வேண்டிக்கினேன், என்கிட்ட சொல்ல வேண்டியது. உங்களுக்கு இப்படி தான். அதே மாதிரி எங்கள் பாட்டிக்காக நெருப்பு சட்டியும் கையில் எடுக்கணும்னா, பாட்டிக்கு வயசு தொண்ணூறுங்க. அவங்க பாட்டிக்கு ஊர்லேயே எல்லாம் வெயிட் பண்ணிருக்கிறான், அதுக்காக தான் ஏதாவது நடக்காதான்னு. கொரோனால கூட தப்பிச்சிச்சு அது. நான் சொன்னேன், இதெல்லாம் நான் பண்ணுறேன் சரி, நீ என்ன பண்ணுவேன்னு. அப்படியே விட்டுருவேன். நாங்கள் நீங்கள் நெருப்பு மிர்ச்சின்னு வரும்போது நான் வந்து ஊன்னு ஓரமாக நின்று ஊதுவேன் அப்படின்ச்சு.